100% கடன் உத்தரவாத திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள அக்டோபர் மாதம் 31 கடைசி நாள். தகுதியிருந்தும் இதுவரை பயனடையாத தொழில் முனைவோருக்கு அரசு மீண்டும் அழைப்பு. கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் ஏப்ரல் முதல் ஜூன் வரை ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. இதனால் பல வணிக நிறுவனங்களும் தொழிற்சாலைகளும் மூடப்பட்டு கடும் இழப்பை சந்தித்தன. இது தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதித்தது. மத்திய அரசு இந்த ஊரடங்கால் ஏற்பட்ட பொருளாதார மந்த நிலையை சீராக்கவும் மக்கள் மத்தியில் பணப்புழக்கத்தை அதிகரிக்கவும் 20 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்களை அறிவித்தது. கடந்த மே மாதம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்த இந்த திட்டங்களின் ஒரு பகுதியாக அவசர கால 100% கடன் உத்தரவாத திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் ஏற்கனவே வங்கியில் கடன் பெற்ற நிறுவனங்கள் குறைந்த வட்டியில் நிலுவையில் உள்ள கடன் தொகையில் 20% வரை மேலும் கடன் பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டது. 25 கோடி ரூபாய் வரை வங்கி கடன் பெற்றவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடையலாம். இந்த தொகையை திருப்பி செலுத்த ஒரு வருட கால அவகாசமும் வழங்கப்படும். இந்த திட்டம் குறிப்பாக சிறு, குறு, நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு உதவும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் 3 லட்சம் கோடி ரூபாய் நிதி வங்கிகளுக்கு ஒதுக்கப்பட்டது. கடந்த மே மாதம் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் மே மாதம் 23, 2020 இருந்து அக்டோபர் மாதம் 31, 2020 வரை அமல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இதுவரை ஒதுக்கப்பட்ட 3 லட்சம் கோடி ரூபாயில் 65% நிதி மட்டுமே விநியோகிக்கப்பட்டு உள்ளது என்று வங்கி அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. கடைசி தேதி நெருங்கும் நிலையில் இந்த திட்டம் மேலும் நீட்டிக்கப்பட வாய்ப்பு இல்லை என்று கருதப்படுகிறது. எனவே இதுவரை தகுதியிருந்தும் பயனடையாத தொழில் முனைவோர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.